இந்த இந்தியா டீம் வந்து எனக்குன்னா கிரிக்கெட் விளையாட போன மாதிரி எனக்குன்னா தெரியல ஆஸ்திரேலியாவுக்கு. ஏன்னா அவங்களோட மேட்ச் ஷெட்யூல் எல்லாம் பார்க்குற நேரத்துக்கு அஹ், பதினெட்டாம் தேதி இந்த தேர்ட் டெஸ்ட் முடிய வேண்டியது. பதினெட்டாம் தேதி முடிஞ்சிருந்தாலும் கிறிஸ்மஸுக்கு அங்கால பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, ஏழு நாள் இருந்துச்சு கேப். சரியா? ஏழு நாள் கேப். நடுவில் ரெண்டு நாள்ல ரெஸ்ட் எடுத்துட்டு அங்கால விளையாட தொடங்கியிருந்தா கூட முடிச்சிருக்கலாம். இருபத்தி நாலாம் தேதியே மேட்சை முடிச்சிருக்கலாம், நாலாவது மேட்சை. ஆனா ஏழு நாள் எனக்கு ஒரு டூர் டூர் ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. விளங்குதா சீன் உங்களுக்கு? கவர்மெண்ட் காசு தானே, government visa, government ticket, government கோட்டால இன்னொரு ஆளை கூட்டிக்கிட்டு போகலான்ற மாதிரி. அதனால ஃபுல்லாக இப்போ ஆத்தல் எடுக்கிற சீனில் தான் அந்த டூர் வந்து செட் ஆகியிருக்கு, செட் பண்ணப்பட்டிருக்கு போல நான் நினைக்கிறேன். சரியா? அடுத்தது இந்த கம்பீர். கம்பீர் வந்து நல்ல பிளேயர். அவன் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எல்லாம் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்த நேரத்துக்கு நான் நல்லா நல்லா ஃபுல் சட்டப்படி ரசித்து பார்த்த மச்செல்லாம் இருக்கு. கம்பீர்ட பிளேயராக விளையாடுற நேரம் கூட கேகேஆர்ல நல்ல கப் ஒன்று அடிச்சு கொடுத்தான் ஐபிஎல்ல. ஆனால் அதுக்கு பிறகு இந்த கடைசியாக நடந்த ஒரு ஐபிஎல் கேகேஆரை கப்பை வச்சுட்டு கொண்டு வந்து ஹெட் கோச்சாக கொண்டு போயிட்டு விட்டுட்டானுங்க. கம்பீர் வந்து ஆஸ்திரேலியா போய் தோத்தது கூட கேஸ் இல்லை. ஆனால் எனக்கு என்ன அங்கே கேஸ்னா, இந்தியாவில் வச்ச அந்த மூணு அஹ், நியூசிலாண்டோட மேட்சை தோத்தது தான் பெரிய கேஸ். அது கேஸ்லையும் கேஸ், பெரிய கேஸ் அது. அதனால டவுட்டா இருக்கு, அஹ், பயிற்சியாளர் வேலை அவருக்கு தெரியுமான்றது வந்து கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. மற்றது இந்தியன் பிளேயர்ஸ் தெரியும் தானே, இப்ப கரண்ட் சுச்சுவேஷன்ல உண்மையை சொல்லணும்னா யாருமே ஃபார்ம் இல்லை. இதுதான் அடுத்த கதை.